எண்ணம் மாறிவிட்டது, உனது கேரக்டர் மாறிடுச்சு, முழுசாக மாறி போச்சுடா, எப்படி எப்படி இருக்கிற, என்னடா எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கிற அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட சொன்னால் முதல் நம்ம எப்படி இருக்கிறங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம எப்படி இருக்கிறங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம எண்ணத்தின்படி இருக்கிறோமா இல்லை யாராவது எண்ணத்தின்படி இருக்கிறோமான்னு பார்க்கணும். உங்களது வெற்றியாகட்டும், உங்களது வாழ்க்கையாகட்டும், உங்களோட தொழிலாகட்டும், வீட்டில் அம்மா அப்பா ஓகே, ஒய்ஃப் ஓகே, உங்கள் குழந்தைங்க ஓகே, கூட பிறந்த பிறப்புகள் ஓகே, இவர்களது எண்ணங்களின் வாயிலாக இருக்கிறீங்களா? அண்ணன் சரியில்லை, அக்கா சரியில்லை, எல்லாம் கெடுக்கிறதுக்கு தான் சொல்லுவாங்க, கெடுக்கிறதுக்கு தான் சொல்லுவாங்கன்னா அதை விட்டுட்டு உங்களுக்கு அம்மா அப்பா அவர்கள் உங்களை கெடுக்க மாட்டாங்க. வளர்க்கு வழி உண்டான விஷயம் தான் செய்வாங்க. அவரோட ஆலோசனைப்படியும் உங்களது ஆலோசனைப்படியும் உங்களோட வீட்டில் ஆலோசனைப்படியும் உங்களது தொழிலை உங்களது விஷயத்தை நன்கு யோசித்து நல்லபடியாக விசாரித்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்தல் நன்று. அதற்குள் உங்களோட கேரக்டரு எச்சா இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம், எப்படியோ இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வெளியே ஒருத்திங்க அவங்க படி நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்கள் ரத்த உறவுகள் என்பது வேறு, கூட பிறப்புகள் ஓகே, பிறந்தவர்கள் ஓகே, இரத்த உறவுகள் இல்லாத மறு உறவு உள்ளே வரும் பொழுது அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்க, என்ன கவனிக்கிறாங்க, என்ன நம்மளை அதை தூண்டுதல் செய்கிறாங்கங்கிறத விலாவரியாகவும் சில நேரத்தில் ஆராய்வு தன்மையாகவும் பல நேரத்தில் யோசிப்பு தன்மையாகவும் எல்லாத்தையுமே சரிவர நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா தான் உங்களோட வாழ்க்கையை நிலைக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கை ஏடா கூடந்தான், இல்லைன்னா உங்களோட எண்ணம் வேறு மாதிரி தான், இல்லைன்னா உங்களுக்கு எல்லோரும் அப்படி தான் சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த அட்வைஸ் எதற்கு, ஏன் அப்படி மாறிடுச்சுன்னு பார்க்கணும். உங்களோட எண்ணங்கிறது வந்து உங்கள் படி இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். வேறு யாரை பற்றி நீங்கள் சொல்லக்கூடாது. யார் ரத்த உறவுகளை தவிர, ரத்த உறவுகளே நமக்கு ஆப்பு வச்சுருப்பாங்க, அதே நீங்கள் பார்த்து பழகணும். புரிந்திருந்துங்களா? புரிந்து நடந்தால் உங்களது வாழ்க்கை எப்பொழுதும் நல்ல முறையில் இருக்கும். புரியவில்லை என்றால் வாழ்க்கை ஏடா கூடமாகிவிடும். நான் சொன்னது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர்.